ஒரு சிலருக்கு முருகன்கிட்ட வேண்டும் போது உடனே அது நடக்கவே மாட்டேங்குது, ரொம்ப சோதிக்கிறாரு அப்படின்னு நினப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த செவ்வாய்க்கிழமையில் வர்ற ஒன்றரை மணி நேரம் அற்புதமான ஒரு நேரம். அந்த நேரத்தை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம VasukiBaskar channel வீடியோஸை முழுசாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகன் பிடிக்கும்னா ஓ முருகான்னு கமெண்ட் பண்ணுங்கள். முருகன் கிட்ட மனதார நீங்கள் வேண்டிங்கன்னா நிச்சயம் அது நிறைவேறிடுங்க. ஆனால் ஒரு சிலருக்கு வருத்தம் இருக்கும், நம்ம என்னதான் மனதார வழிபட்டாலுமே முருகன் நம்ம வேண்டுதலை நிறைவேற்றலையே அப்படின்னு. அப்படிப்பட்டவங்க இந்த செவ்வாய்க்கிழமையில் வர்ற ஒன்றரை மணி நேரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. நிச்சயம் உங்கள் வேண்டுதல் நிறைவேறிடுங்க. இந்த பிரார்த்தனை செய்யறதுக்கு முதல்ல காலையில் எழுந்தோடனே செவ்வாய்க்கிழமை தலை குளிச்சிருங்க. செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்குமே குளிகை நேரம். இந்த நேரத்தை தவற விட்டுறாதீங்க. குறிப்பாக இந்த நேரத்தில் மௌன விரதம் இருக்கணும். உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகன் படத்தை சுத்தமாக தொடச்சி சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு வாசனையான மலர்கள் போட்டு அலங்காரம் பண்ணிடுங்க. ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வச்சிருங்க. நெய்வேத்தியமும் ஏதாவது செஞ்சு வச்சிருங்க. அதுக்கு பிறகு மஞ்சள் நிறத்தில் இருக்க துணியை எடுத்து அதை இன்னும் மஞ்சள் தண்ணியிலையும் நனைச்சி பிழிஞ்சிட்டு ஒரு ரூபா காயின் பதினொன்று எடுத்து அதில் முடிஞ்சு வச்சிருங்க. அதன் பிறகு உங்கள் வேண்டுதலை மனதார வேண்டிட்டு தீபாராதனை காட்டி இந்த பூஜையை முடிச்சிடலாம். இந்த முறையில் நீங்கள் முருகனை செவ்வாய்க்கிழமையில் மதியம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரைக்குள்ளே வழிபட்டீங்கன்னா கட்டாயம் உங்கள் வேண்டுதல் நிறைவேறிடுங்க. இதை செஞ்சு முடிக்கிற வரைக்குமே நீங்கள் மௌன விரதம் இருக்கணும். யார் கூடவும் பேசக்கூடாது, அதை மறந்துடாதீங்க. மௌன விரதம் இருந்து இது போல் வேண்டுதல் வைக்கும்போது உங்கள் வேண்டுதல் எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் கட்டாயம் நிறைவேறிடுங்க. அதுக்கு பிறகு அந்த பதினோரு ஒரு ரூபாய் காயினையும் எடுத்து முருகன் கோவிலில் இருக்க உண்டியலில் சேர்த்துருங்க. உங்கள் வாழ்க்கையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒன்றரை மணி நேரம் தான் இது. இதை செஞ்சு பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இன்னும் இது போல் ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணுன்னா VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.